Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Usha Marson. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு travel vlog தான் பார்க்க போகிறோம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா srirangam பெருமாள் கோவிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். ஏன்னா இது வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை. காலேஜ் படிக்கிற காலத்துலேருந்தே அங்கே போகணும்னு ஆசை. ஆனால் எனக்கு அப்போ போகிறதுக்கு சான்ஸே அமையலை. இப்போ தான் அந்த சான்ஸ் அமைஞ்சிருக்கு. அதனால தான் இப்போ நாங்கள் family யோடு போயிட்டுருக்கோம்.
இந்த வெயில் டயத்தில் குழந்தைகளை கூட்டிகிட்டு எப்படி அலையிறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் நாங்கள் போன டயத்தில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் கூட்டமே இல்லை. அது நல்ல வேளை நாங்கள் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாகவே போயிட்டோம். நாங்கள் திருச்சி போனது, திருச்சியிலேருந்து ஸ்ரீரங்கத்துக்கு அந்த மினி பஸ் மாதிரி போனோம். போகிற வழியில் அந்த ராஜகோபுரம் தெரிஞ்சிச்சு. ஒரு வழியாக பெருமாள் கோயிலுக்கு உள்ளே வந்தாச்சுங்க. அந்த ராஜகோபுரம் பார்த்திங்கன்னா செம்ம பெருசுங்க, நல்லா பெருசாக இருந்துச்சுங்க. நல்லா அண்ணாந்து பார்க்குற தூரத்துக்கு அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. உள்ளே நாங்கள் அந்த சாமிக்கு தேவையான துளசி, தாமரைப்பூ, அப்புறம் கல்கண்டு அதெல்லாம் வாங்கிட்டு உள்ளே போயிட்டோங்க. ஆனால் உள்ளே போனால் தாங்க பெரிய சம்பவமே காத்திருந்துச்சு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் உள்ளே போகையில் கரெக்டாக 4 மணிங்க, 4 மணி இருக்குங்க. உள்ளே போனால் கூட்டம், சரியான கூட்டம். நார்மலான டேலேயே இவ்வளோ கூட்டமாக இருக்குது. கண்டிப்பாக விசேஷமான டயத்துலனா போயிருந்தோம்னா நம்ம ஒன்றும் சமாளிச்சிருக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ கூட்டம். நாங்கள் 4 மணிக்கு உள்ளே போயிட்டு சாமியை பார்க்குறதுக்கே எங்களுக்கு 6:30 மணி ஆயிடுச்சு. 6:30 மணிக்கு தான் நாங்கள் அந்த சாமியை பார்த்தோம். இந்த கூட்டத்தை எல்லாம் சமாளிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, ஒரு சைடு நடந்து போகிற மாதிரி, இன்னொரு சைடு இந்த நிற்கிற மாதிரி, உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி சேர் மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேனு ஒரு 10 அடி தூரத்துக்கு ஃபேனு நல்லா பெரிய ஃபேனு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேர்வை ஒன்றும் அந்த மாதிரி தெரியல. அது போக பார்த்திங்கன்னா தண்ணியும் லைனாக வச்சுருந்தாங்க. தண்ணி தேவைப்படுறவங்க தண்ணி குடிக்கிற அளவுக்கு இந்த மாதிரி எல்லா ஏற்பாடுமே பண்ணி வச்சுருந்தாங்க. அது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டு நாங்கள் வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா எல்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. என்னடா ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா சாமியோட கருவறை பின்னாடி இருந்தாங்க எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதையும் மேலே எடுத்துகிட்டு இருந்தாங்க. என்னடா மேலே எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு பார்த்தோம்னா அங்கே வந்து ஒரு தங்க கலரில் ஒரு கோபுரம் மாதிரி இருந்துச்சு. ஆனால் அங்கே நின்று பேசிகிட்டு இருந்தவங்க எல்லாம் சொன்னாங்க தங்க கோபுரம் தங்க கோபுரம்னு சொன்னாங்க. அது நந்தினிகிட்ட கேட்டால் நந்தினிக்கும் சரியாக தெரியல, அது தங்க கோபுரமா இல்லையான்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவில் ஏதாச்சும் நிறை குறைகள் இருந்தால் மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.